இப்போ தான் நம்ம கடைக்கு முள்ளு வாழை வந்திருக்கு பாருங்கள். எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். எவ்வளோ முள்ளு வாழை வந்தாலும் இப்போ நம்ம கடைக்குள்ள பத்துறது இல்லைங்க. என்கிட்ட எல்லாருக்குமே இதோட ருசி தெரிஞ்சிருக்கு. அடுத்தது கொஞ்சமாக பெண்ணண்டுங்க, ஒரே ஒரு ஆணண்டு. அடுத்தது வெலை மீன். இந்த வெலை மீன்னா நீங்கள் முழுசாகவும் போட்டு பொரிக்கலாம், பீஸாகவும் போட்டுக்கலாங்க. அவ்வளோ அருமையாக இருக்கும் குழம்பு வறுவலுக்கெல்லாம். அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். அடுத்து உருட்டு நகரங்க. இனிமேல் ஆழ்கடல் போக மாட்டாங்களா? அப்போ நம்ம சங்கராவுக்கு பதிலாக உருட்டு நகரையை தான் சாப்பிட்ற மாதிரி இருக்குங்க. இதுவும் குழம்பு வறுவல் எல்லாத்துக்குமே நல்லா இருக்கும். அடுத்தது கட்டிக்காலாங்க. காளாவோட சத்து அவ்வளவும் இந்த கட்டிக்காலாலையும் இருக்கும். இதுவும் காளான் தான் சொல்லுவாங்க. அவ்வளோ நல்லா இருக்குங்க. அடுத்தது பால் சொரா. ஒரே ஒரு எல்லோ டைல் ஷீலாங்க. கட்டமோரில் பாருங்கங்க எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு. கண்ணெல்லாம் பாருங்கள் எவ்வளோ பிரைட்டாக இருக்குன்னு. இதெல்லாம் குழம்பு வறுவலுக்கு அவ்வளோ நல்லா இருக்குங்க.